அனைவருக்கும் வணக்கம். Your astrology dot co dot in உங்களை அன்புடன் வரவேற்கிறது. போற்றி ஓம் நம சிவாயம். இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு பூசம் நட்சத்திரத்தை பற்றி. பூச நட்சத்திரம் என்றாலே நினைவுக்கு வருவது சனி பகவான் தான். அவர் அவர் தான் அதிபதி. இன்று சனி பகவானை தரிசனம் பண்ணி அவருக்கு அர்ச்சனை ஆராதனை செய்து கொள்ள உங்களுக்கு இருக்க தோஷங்கள் பாவங்கள் விலகும் என்பது விதி. என்ன தோஷங்கள் என்ன பாவங்கள் விலகும்? சனிபகவானால் ஏற்பட்ட தோஷங்கள் பாவங்கள் அனைத்தும் விலகும். அதாவது ஏழரை சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, அஷ்டமச்சனி, இந்த நாலு சனிகள் பிடிகள் இருப்பவர்களும் சனி திசை சனி புத்தி நடப்பவர்களும் இன்று போய் பூசம் நட்சத்திரத்தன்று திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசனம் பண்ணலாம். இன்று பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி பாதிப்புகள் குறையும், அர்த்தாஷ்டம சனி பாதிப்புகள் குறையும், அஷ்டமச்சனி பாதிப்புகள் குறையும், கண்டச்சனி பாதிப்புகள் கண்டிப்பாக குறையும். ஆதலால் சனி பகவானை பற்றி நீங்கள் பயப்படவும் தேவையில்லை. திருநள்ளாறு சென்று நல தீர்த்தத்தில் நீராடி எல்லா பாவங்களும் தோஷங்களும் விலக வேண்டும் என்று வேண்ட வேண்டும். தீராத நோய்களும் தீரும். அந்த காலத்தில் வந்து இந்த நட்சத்திரத்தில் தான் முக்கியமான மூலிகைகளையும் பறிப்பாங்களாம். அதே போல் விசேஷ சக்தியும் இன்று கிடைக்குமாம். ஆதலால் நம்மளுக்கு இருக்க தோஷங்கள் பிரச்சனைகள் நீங்க, குடும்ப பிரச்சனைகள் நீங்க, அனைத்து பிரச்சனைகளும் அவமானங்கள் பட்ட விஷயங்களையும் பார்த்து பார்த்து யோசித்து கவலைப்படாமல் அந்த விஷயங்களுக்கு உண்டான தோஷ பரிகாரமாக இன்று எடுத்துக்கொண்டு இன்று போய் சனி பகவான் திருநள்ளாறவே பார்க்க முடியலனாலும் பரவாயில்ல, பக்கத்தில் இருக்க போய் சனி பகவானை போய் தரிசனம் பண்ணி ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இருக்க தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி கஷ்டங்களை குறைச்சி கொடுப்பார். சரிங்களா? ரொம்ப கஷ்டங்கள் ஜீரோ லெவலுக்கு போக மாட்டார். நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி பலனை கொடுப்பார். அதனால் தப்பித்து கொள்ளலாம். கஷ்டத்துலேருந்து தப்பித்து கொள்ள இது ஒரு வழி. ஏழரைச்சனையிலிருந்து விடுபட, உங்களுக்கு சனி பகவானின் பாதிப்பிலிருந்து விடுபட, அவர் பார்வையிலிருந்து விடுபட வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.